Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோழியோட ஈரல் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து அந்த கோழியோட ஈரல் இன்னும் ப்ராப்பராக பண்ண தெரியாது. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ஆனால் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சமைக்க தெரிய பிகினர்ஸ் கூட ஈஸியாக சமைச்சிக்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறீங்களா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போகிற வீடியோஸில் ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். நான் வந்து இன்றைக்கி கோழியோட ஈரல் எடுத்திருக்கேன். ஒரு 300 கிராம் அளவுக்கு இந்த ஈரல் தான் நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். ஈரலில் பார்த்தீங்கன்னா ஒரு கவுச்சி ஸ்மெல் ரொம்பவே இருக்கும். ஸோ அதை நம்ம தண்ணி ஊற்றி 4 தடவை ஊற்றி கழுவிட்டிங்கன்னா போதும், ஸ்மெல் எல்லாமே போயிடும். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கிரேவி மாதிரி பண்ணி ட்ரையாக எடுக்க போகிறேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு தேவையான ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடுசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் அப்படியே சேர்த்துக்க போகிறேன். கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கணும். வதக்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை சேர்த்து சமைச்சு பாருங்களேன், அந்த டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ஸோ திரும்ப கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா ஆல்மோஸ்ட் வதங்கணும். வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே. இந்த ஸ்டேஜில் நான் தேவையான லைட்டாக உப்பு சேர்த்துக்க போகிறேன். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நமக்கு அந்த கெட்ட ஸ்மெல் எல்லாமே போகும், அதுக்காக நம்ம சேர்க்குறோம். நான்வெஜ் பண்ணும்போது மேக்ஸிமம் அந்த மஞ்சள் தூள் கொஞ்சம் அதிகமாகவே சேருங்க, நமக்கு அந்த ஸ்மெல்லிங் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். ஸோ இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகணும். நான் தக்காளி இன்றைக்கி நான் ஆட் பண்ண போகிறதில்ல. தக்காளி போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டு மாறிடும், நமக்கு அது ஈரல் வந்து ஸ்வீட் தன்மையாகிடும். ஸோ அதனால் நான் தக்காளி சேர்க்க மாட்டேன். அப்படியே டேரெக்டாகவே நான் ஈரல் சேர்த்துக்க போகிறேன். ஈரல் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே வந்து ஜீரக பொடியும் மிளகும் நான் வந்து வீட்டிலேயே நான் பவுட்ரு பண்ணி வச்சுக்குவேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மிளகுத்தூள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், அந்த நான்வெஜ் டேஸ்ட்டும் நமக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாகவும் இருக்கும். ஸோ இதை கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வீட்டில் நம்ம அரைச்ச மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறேன். நான் ஒரு 2 ஸ்பூன் கிட்டே வீட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்க போகிறேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பைஸியாக சாப்பிடுவோம். ஸோ அதனால் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே காரம் சேர்த்துக்குவேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஈரலில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தான் காரம் சேர்த்தாலுமே அந்த ஒரு ஸ்பைசினஸ் அந்த ஈரலில் இருக்கவே இருக்காது. ஸோ அது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் ஒரு மாதிரி நமக்கு மாவு மாதிரி இருக்கிறதுனால அது டேஸ்ட்டும் இருக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஸ்பைஸியாக போட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே.
நான் வந்து சிக்கன் மசாலா கடையில் விற்பாங்க பாருங்கள், அது ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்க போகிறேன். இந்த மாதிரி மசாலா சேர்த்தினா நல்லாயிருக்கும் அதோட கிரேவி பார்த்திங்கன்னா. ஸோ அதுக்காகவும் நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஈரல் பார்த்திங்கன்னா டக்குன்னு குக் ஆகிடும். மற்ற நான்வெஜ்ஜை விட இருக்கிறதுலே வந்து கோழியோட ஈரல் ரொம்ப ரொம்ப ஈஸி. டக்குன்னு செஞ்சிடலாம், குக்கும் ஆகிடும் சீக்கிரமாகவே. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட விடவே நமக்கு அந்த ஈரல் நல்லா குக் ஆகிடும். ஏன்னா வந்து ஈரல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மாவு தன்மையாக இருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமே அது குக் ஆகிடும். ஸோ கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஊற்றிருக்க தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம அதை ஃப்ரை பண்ணி நம்ம எடுக்கணும். இந்த மாதிரி பண்ணினா நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி நமக்கு வரும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுமே. ஈரல் நல்லா வேகணும். நல்லா தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். தண்ணியெலாம் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கரண்டி வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம அந்த கிரேவி ரெடி பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக தான் வச்சு சாப்பிட போகிறோம். சப்போஸ் நீங்கள் வந்து இதை மெயின் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றீங்கன்னா இதை அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணி நீங்கள் அப்படியே ரைஸில் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இது பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கெலாம் கூட நல்லாயிருக்கும், பூரிக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்காக தண்ணி ஃபுல்லாக ட்ரை பண்ணி நான் எடுக்க போகிறேன். நமக்கு அந்த தண்ணி ஃபுல்லாக இழுக்க ஆரம்பிக்கும் போது நமக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஆயிலெல்லாம் நமக்கு வந்து பிரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். ஸோ கோழியோட ஈரல் ரெடி ஆகிடுச்சு. நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். வேறு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம் நம்ம. செம்ம ஸ்பைஸியாகவும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா. இது ஆக்சுவலாக நல்ல ஒரு சைட் டிஷ்ஷு மீல்ஸுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்றைக்கி வந்து ஒரு நான் வெஜிடேரியன் சைட் டிஷ்ஷாக சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை நீங்கள் விடவே மாட்டீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் கோழியோட ஈரல் எப்படி பண்ணலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.